ஐயா ஓகேவா? இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கா, அடுத்த வீல கெடுக்கிறதுக்கா இந்த எல்லையில வேலை இல்லை. அது எவையில குழப்ப தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா. இதே மாதிரி என்ன நம்பி வரை மழை போல் நம்பி வரும். மழை போல் நம்பி வந்தா பனி போல் நம்பி தருவேன். கட்டு களவு குறைச்சி மாத்தி போட்டுட்டா 100 கணம் வந்தாலும் எடுத்தே பழிக்கும். ஐயா தாயே ஓட்டி மகளா நாங்கார கற்பனை நீ குளற வச்சு வேடிக்கை பார்த்துக்குதாயா? இல்லையா? கலங்க வேண்டாம். இதே மாதிரி உன்ற பட்டி குளற வச்சு நான் அடிப்பள்ளிய இருந்து பேர் வாங்கி தந்துடுறேனாயா. புரியுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு தங்க வளத்தை அளந்து கொடுப்பனாயா. இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா? உஷாரா புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோ. போதை மகராசியை வச்சுக்கப்போ. ஐயா ஓடி மகா நாங்கார கருப்புன்னு அண்டி வந்து நிக்குதாயா? நிக்குது இல்லையா? பயப்பட வேண்டாம். இந்த காரியத்தை மொன முடியாது முடிச்சுட்டான் தாயி. இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா? இந்த ஆங்கார கருப்பை பட்டியல வந்து பேர் வாங்கி மாற்றத்தை உன்னை 10 நாள்ல தரேன் நாயா. போ வரேன் போ. இந்த அடியா கோயிலுக்கு வச்சு. சென்னை, சென்னையில இருக்கிறதெல்லாம் வர சொல்லப்பா. அதே மாதிரி மயிலாடுதுறை, தாயே அடியா ஒட்டி மகனே, இந்த ஆங்கார கற்பனை அண்டி வந்து இன்னைக்கு தீராத குறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா? தாயே ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல உன் ரேட்டு கூட வந்தப்பா வாரிசு குத்தரவு போட்டு இதே பட்டியில பேர் வாங்கி கொடுத்திருந்தாயி. இது சத்திய வாக்குதான். இதை நீ மென்னு தின்னு இப்ப முழுங்கிரோன் மாயா. இதை மென்னு தின்னு முழுங்கிரு. இந்த உரிச்சு தின்னு போடணும். இந்த தாய் இதை நீ உரிச்சு தின்னு போடணும். இதை பத்திரப்படுத்தி வச்சுட்டு தினம் கொஞ்சம் முழுங்கி போடாயா, மத்ததை நான் பார்த்துக்கிறோம். இந்தா போன வரேன். ஐயா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறோம், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா? இன்னைக்கு தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி இன்னைக்கு எல்லாம் படுகளஞ்சாஞ்சு நிக்குது. நான் இருக்கிற தகரிமணில் நீங்க முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்கிட்டு போகுது. இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நின்னு அள்ளிப்படி வந்து உனக்கு அம்பார் போட்டு தரனாயா. சென்னையில இப்ப வரபோது எவ்வளவு சிரமம் வந்த ஓ பட்டிய பேர் வாங்கி கொடுத்து அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு நான் சொன்ன கெடு வரைக்கும் வந்து கையேந்திட்டு போ. இன்னையிலிருந்தே மாற்றம் கொடுத்துரு. சத்தியவாக்கு வாங்க. இந்த அடியா ஓ பேர் வாங்கி போடலாம் மொண்டிக்கட்டை இன்னைக்கு உடைக்கும் போ. குல தெய்வம் ஆண் தேவாதி அப்பா, மீசக்கார தேவாதி. நீ பெண் தேவாதி கும்பிட்டு இருக்கிற போன தடவையே சொன்ன அந்த தேவாதி இல்லையப்பா, ஆண் தேவாதி மினிக்கணத்தோட சேர்ந்த பெரியசாமி. அடியா தாயி, நாங்கார கற்பனை அண்டி வந்து நின்னு நீ தீராத குறைக்கு உத்தரவு கேட்டு நிக்குதப்பா. சென்னையிலிருந்து வருது. உண்டா இல்லையா தாயி? போட்டிமாக இன்னைக்கு வம்சாவளி பெருக்கி கொடுத்து இந்த பட்டியல பேர் வாங்கி காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? அது போக இல்லத்துக்குள்ள எல்லாம் கொஞ்சம் தெளிவு இல்லையாயா? கொஞ்சம் எல்லாம் உஷாரா நின்னு சந்தோஷமா நின்னு என் பட்டியல கையேந்தி வந்துட்டீங்க அப்படின்னா வாரிசு குத்தரவு போட்டு பேர் வாங்கி கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு. புரிஞ்சுக்கோமா? இதை மென்னு தின்னு முழுங்கிரோணுமாயா. இதை நீ மென்னு தின்னு முழுங்கிரோனு. காயா வாங்கிட்டு வந்துக்கிறாங்களா? இதை உரிச்சு தின்னு போடணுமாயா பழுத்ததுக்கு அப்புறம். இதை பழுத்ததுக்கு அப்புறம் நீ உரிச்சு தின்னு போடு.
போடலாம், கொஞ்சம் தள்ளி நின்று வாங்கி.
இந்தாத புடி, பதறாத விட்டுறாத புடிடா.
ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிதாங்க.
ஏது குடிப்பாங்களா? போனா இது தினம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து முழுங்கிவாதாயி. இந்த ஆங்கறக்கிறப்ப பல்லு பட்டு முழுங்கினா பொண்ணா புள்ள, பல்லு போடாங்க முழுங்கிட்டீங்கன்னா ஆண் வாரிசு. இப்பவே சொல்லிட்டுனாயா. இது சத்தியவாக்கு. எடுத்துக்கோ, இந்த புடிச்சுக்கோ, போ வரப்போ.
ஐயா சென்னையிலிருந்து வந்து என்னை கையேந்தி நிக்குது. ஓட்டி இந்த ஆங்கார கருப்பு கோட்டையில் இன்னைக்கு தொழில் முறையிலும் சரி இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு நிக்குது. குடும்பத்தில எல்லாம் ஏறும் தளமா போயிட்டு இருக்குது. முடக்கி வச்சுக்கிறாங்க அப்பா, புரிஞ்சுட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை வாங்கிட்டு போகுது. இன்னையிலிருந்து உன் ரேட்டை உடைக்கிறப்பா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூடவே வந்து தொழில் முறைக்கு உத்தரவு போட்டாச்சப்பா. அதே மாதிரி பட்டி அத்தனை முடங்கி நின்று பேர் வாங்கி குடும்பம் அது கேட்டுட்டு நிக்குது. இதையெல்லாம் தீர்த்து கொடுத்துட்டா அப்படின்ட்டா என்ற திருநாள் அன்னைக்கு எனக்கு உத்தரப்பூசம் கொடுத்து என்ற மக்களுக்கு பசியாத்திரும் பண்ணுவியா? இந்த புடிவா அள்ளி கொட்டி அடுத்த அம்மாவாசை வர்றதுக்குள்ளார ஆதாயத்தை அள்ளி கொட்டிடும்பா. ஐயா சென்னையிலிருந்து வந்து நிக்குது இந்த ஆங்கார கருப்பங்கோட்டை. நீங்க நோவு நொடி மீள முடியல, இதை மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. நீயும் எத்தனையோ தேவாலயத்துக்கு போயாச்சு, எத்தனையோ மருத்துவத்துக்கும் போயாச்சு, இன்னைக்கு நல்லது பண்ண முடியல. இதை நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இன்னைக்கு கட்டை உடைக்கிறப்போ, இன்னைக்கு கட்டை உடைச்சு அடுத்த அமாவாசைக்குள்ள இந்த பட்டியல் வந்து நிக்கிற போது உன்னை தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு இதே பட்டியல பேர் வாங்கி தந்துறனப்பா. அதே மாதிரி தொழிலுக்கு உத்தரவு போட்டு கொடுத்துறேன், ஒண்ணும் பயப்பட வேண்டாம். நல்லது பண்ணி கொடுத்து அப்படின்னா திருநாள் அன்னைக்கு உன்னுடைய மண்ணூல் ஒண்ணு செஞ்சு என் பட்டியல வைக்கணுமப்பா, புரிஞ்சுதா? இந்தாவா இந்த ரெண்டு கனி எப்படி தேய்க்கணும்னு அவங்ககிட்ட கேட்டுக்கோ. அடியாங்கிட்ட இத எப்படி வேணாலும் பண்ணிக்கோ. போ வரணும்.
வா, சீக்கிரம் வா, இங்க வா.
என்னப்பா
பொங்கல்பா.
கும்பா கலச கும்பா
பா.
செய்யணும் செய்யணும் மடாத பாடுபட்டு வந்துட்டு இருந்த இல்லையா?
ஆமாம்பா, ஆமாம்பா,
வெளியில இந்த அப்பனுக்கு அமையவே மாட்டேங்குது, இதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்டேன்.
ஆமாம்பா, ஆமாம்பா, ஆமாம்பா.
உங்களை கர்நாடகத்தை வாங்கிட்டேன். இது ஒரு குறையாவே உனக்கு இருந்துட்டு இருந்தது, இது அமையாவே இருந்துட்டு இருந்தது இல்லையா?
சரிங்கப்பா. ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா,
செஞ்சா தப்பு தப்பா வந்துட்டு இருந்தது.
ஆமாங்கப்பா.
இதுல இருந்து என்னை கண்டுபிடிச்சிட்டியா?
கண்டுபிடிச்சிட்டேன்பா.
இல்லத்துக்குள்ளார சொத்து ஒண்ணு கைப்பற்ற முடியாம இன்னைக்கு சிக்கலா நின்றுட்டு இருக்குது.
ஆமாம்பா,
அதை கைப்பற்ற முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியாயா?
ஆமாம்பா.
அதே மாதிரி எனக்கு செலுத்த வேண்டியது நீ கைப்பற்ற முடியாத முழிச்சிட்டு இருந்த, இப்ப எப்படி சீர் பண்ணி கொண்டு வந்து நிறுத்தியா?
சரிங்கப்பா,
அதே மாதிரி அடுத்த அமாவாசைக்கு அந்த சொத்துக்கும் பக்கம் இல்லாம பேர் வாங்கி கொடுத்து தொழிலையும் பேர் தொழில் தனித்தொழிலப்பா அமைச்சு கொடுத்தாச்சு.
சரிங்கப்பா, சரிங்கப்பா. ஆ சரிங்கப்பா.
புடிச்சுக்கோ, இந்தா புடி, கும்பிட்டு கொடு. கொண்டு போயிடுவானாட்டு இருக்குதாடா.
பாட்டுக்குதுங்களே.
போ. இதே மாதிரி அள்ளி கொட்டி அம்பர் வெள்ளி தொழில் கடை வைக்கணும்னு கேட்டுட்டு நிக்கிற, அது கரெக்டா கொடுத்து வாங்கின.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா. ஆ சரிங்கப்பா.
போ வரம்போ, போ வரம்போ. காற்று மன்னார்குடி அவிகளெல்லாம் நிக்க சொல்லு. தாயே ஒட்டி மேல இந்த ஆங்கார கருப்பு கோட்டையில் வந்து நின்னு இன்னைக்கு அடையாளம் போட்டு நடத்தி கொடு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா?
ஆமாம்பா, ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, ஆமாங்க.
உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னிலிருந்து இந்த நிமிஷம் கூட வந்து நிக்கிறதாயி
சரிங்கப்பா,
சொன்ன கடுப்புக்குள்ள முடிச்சு கொடுத்தோம்.
சரிங்கப்பா.
நீ போம்மா கண்ணு, நீ
தாயே என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? உள்ள ஆளு வெளியே சிரிச்சு நிக்குது. விட எப்படி கொடுக்கறேன்னு பாரு. அதே மாதிரி நீ அமாவாசை கடுக்கு என் பட்டியல் வந்து நில்லாயா. 3 அமாவாசைகள் முடிச்சு கொடுத்துறேன். போ வரம்போ.
போங்க.
அடியா இந்த காரியத்துக்கெல்லாம் உத்தரவு போட்டிருக்கப்பா, துணிஞ்சு நடத்து. பெத்த கண்ணு பொன்னாளுக்கு கூடிய சீக்கிரம் விமோசனம் கொடுத்துருந்தாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். அதெல்லாம் எந்த விதத்திலையும் இடம் கூட வந்து சேராது. தங்க விக்கிரமா அலங்கரிச்சு கொடுத்துடலாம். இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு அள்ளிப்படி வந்து தொழில் முறையிலையும் சரி சில குழப்பத்தில் வச்சு நிக்கிறியா இல்லையா, அதை மீட்டு கொடுத்தப்பா. திருவிழாக்குள்ளார உன்னை அரண்மனையில் உட்கார வச்சுற. இது சத்தியவாக்கு. அன்னதானத்துக்கு உன்னால முடிஞ்சது வந்து செய்.
அப்பா.
ஐயா பொட்டி மகன் உள்ள அழுது மயிலாடும் பாரு.
சொல்லுங்கப்பா. ஆமாப்பா.
மயிலாடுதுரா, அது என்ன ஊரு?
ஆமாப்பா, மயிலாடுதுறை.
போட்டிமா மயிலாடுதுறையில இருந்து வந்திருக்குதப்பா.
ஆமாப்பா.
நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறப்பா.
ஆமாப்பா. ஆமாப்பா.
உன்ற வட்டி அத்தனை நிக்கு முடங்கி நிக்க ஆங்கோலப்பட்டு நிக்க என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல் நிக்குது.
பாவம்ப்பா.
இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கிட்டு போறேன்.
சரிப்பா.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நின்னு உனக்கு நான் அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு தரேனப்பா.
சரிப்பா. சரிப்பா.
இன்னும் எல்லாம் இன்னைக்கு எடை போட்டு பாக்குறாங்க.
சரிப்பா.
நானுக்கு தகையாம தாயும் தகப்பனுமா உன்ற வட்டி ஆறாம் தலைமா தலை வச்சு பேர் வாங்கி கொடுத்தேன்னாயா.
சரிப்பா. சரிப்பா.
வர்ற அமாவாசைக்குள்ளாரே ஒரு மாற்றம். நான் சொன்ன அமாவாசைக்குள்ள உடைய முத்து போட்டு நடத்தி கொடுத்தேன்னப்பா.
சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
இது சத்திய வாக்கு.
சரிப்பா.
தப்பிச்சுக்கோ, போ வரம்போ.
சரிப்பா.
அடியா ஒட்டி மகன் இந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. சென்னை உண்டா இல்லையா?
ஆமாப்பா.
அட பொட்டி பாக்க இன்னைக்கு ஷேர் மார்க்கெட் அள்ளி படி அளக்கோன்னு தொழில் முறையில சில மாற்றத்தை கொடுக்கோன்னு பதில் வர மாட்டேங்குதா?
ஆமாப்பா, டக்கு டக்குன்னு பதில் சொல்லு.
பதில் வரணுமப்பா.
ஆமாம்.
இன்னைக்கு பெத்த கண்ணுக்கு பங்கமெல்லாம் பாதுகாப்பு பண்ணி கொடுத்து வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாப்பா.
சில முறைக்கெல்லாம் கூட வந்து நிக்கிற துணிஞ்சு நடத்து. ஒரு சொத்தை விற்கணுமா?
ஆமாப்பா.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதை வித்து இந்த சிக்கலை முடிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். வர்ற அமாவாசைக்குள்ளே மாற்றம் போட்டப்பா, புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்தா இப்படி கூட வந்து நிக்கிறோம். முடிச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன்.
பேசுமா, டக்கு டக்கு பேசுமா.
காட்டு காட்டு பக்கம் வந்து வந்துக்கிறியா மன்னன்? தாயே ஒட்டி மகன் என்னடா நான் எப்படி இதே கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை தெளிப்பு வாங்கிட்டு போறேன். இன்னையிலிருந்து நாங்க இருக்கிற பணம் கூட வந்து நின்னு அந்த ஒரு காரியம் ஒண்ணு தலங்கி நிக்குதாயா. உண்டா இல்லையா? அரமனை, இந்த அரமனையை இன்னைக்கு நல்லபடியா கட்டி பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி நான் இன்னைக்கு விடை கேட்டு வந்து நிக்கிற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு நான் உத்தரவு போறேனாயா. துணிஞ்சு நடத்து, கூடி சீக்கிரம் பேர் வாங்கி கொடுத்தேன். புரிஞ்சுதா? இந்தா இந்தா போகிறோம்.
போ பேச்சு விடுமா.
தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனமேல இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறதாயே. இன்னைக்கு தீராத குறையோட வந்து இன்னைக்கு என் பட்டியல் நின்று தீர்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். குழந்தை பாக்கியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? மரபொருள சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியா நீ? தாயே, இன்னைக்கு குழந்தை பாக்கியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிற. உண்டா இல்லையா தாயே? நீயும் எத்தனையோ பக்கம் போயாச்சு வந்தாச்சு, இன்னைக்கு பேர் வாங்க முடியல. என்னை நம்பித்தானே வந்திருக்கிற, அப்புறம் துணிஞ்சு நிக்கணும்ல. நான் இருக்கிற தைரியமா நில்லு. எல்லாரும் 3 அமாவாசை பட்டியல் வந்து நிக்கணும் ஐயா. வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கனி, அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய், அரைப்படி நல்லெண்ணெய், 2 செவ்வாழை பழத்தோட வந்து எங்கிட்ட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போதாயி மின்னம்படாம காப்பாத்தி உனக்கு வாரிசையும் கொடுத்து தொழில் இல்லத்துக்குள்ள ஒரு சிக்கலுக்கு அதையும் முடிச்சு கொடுத்தாரு. போ வரமா தாயே. உள்ளானது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? காரியம் மாத்திரம் இன்னைக்கு தவுந்து போய் நிக்குது. அந்த தவுந்து போன காரியத்துக்கு பேர் வாங்கி கொடுத்து காரியத்துக்கும் கல்யாண காரியத்துக்குமே உத்தரகட்டு வந்து நிக்குதாயா. அரமனையும் தவுந்து போச்சு, இன்னைக்கு அலங்கோலமா போயிடுது. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு பயப்பட வேண்டாம். 3 அமாவாசை வந்து என் பட்டியல வந்து நில்லாயா, முறையா போட்டு முடிச்சு கொடுத்து பேர் வாங்கி கொடுத்துறேன். தாயே கண்ணுக்கு உசுறு பிச்சை கேட்டு வந்து நிக்கிறாயா? உண்டா இல்லையா? நான் தான் போன தடவையே நான் காப்பாத்தி தரேன்னு சொல்லிட்டுனாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை செலுத்தி வாங்கிட்டு போகுது. மருத்துவம் கையிட்டுடுது, கும்பிட்ட தேவாதி கையிட்டுடுது. கடைக்குள்ள நீ நம்பி வந்து நின்னு நான் உசுறு பிச்சை தர்றேன்னு சொல்லிட்டுனாயா காப்பாத்தி கொடுத்துறேன். இது சத்திய வாக்கு. நான் சொன்ன கெடு வரைக்கும் என் பட்டியல் வந்து கையேந்தி வா, அள்ளிப்படியை வந்து உனக்கு அம்பாரம் போட்டு தீர்த்து கொடுத்துறேன். பதறாது பதறாது. இந்த ஒரு தொட்டல கட்டு எப்படி வேணாலும் பண்ணிக்க. போ வரணும். கோயம்புத்தூர் ஐயா தாயி ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. சொன்ன சொல்லு மீறாம நடத்திட்டு இருக்கேன். உண்டுன்னு ஒண்ணு சொல்லு, இல்லைன்னு சொல்லு. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். உனக்கு நான் அள்ளிப்படியா இருந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்து காரியத்தை நடத்திட்டு இருக்கேன்னா இல்லையா? அதே மாதிரி துணிஞ்சு நடத்து. இந்த தொழிலுக்கு வச்சுக்குவா. வாதை போ, கூட வந்து நிக்கிறேன் போ. அடியானுக்கு எந்த குறையும் வராது போ. நாளைக்கு பொழுதுக்குள்ள நல்லது பண்ணி கொடுத்துறேன். தாயி உனக்கும் அப்படித்தான் சில குழப்பத்தில் நிக்குது. இந்த குழப்பத்துக்கு கூடி சீக்கிரம் கூட கொடுத்து நான் வேறு பொன்னாளுக்கு ஒண்ணா தலதேச தண்ணி பார்க்க சொல்லி மத்ததை நான் பாரு. போ வரம்போ. அடியா போட்டி மக என் பட்டியல வந்து நின்று இன்னைக்கு பேர் வாங்கி கொடு. இன்னைக்கு தொழில் முறையில வெளிநாடு ஓடணும், இதை நல்லது பண்ணி கொடுத்து இன்னைக்கு ஏகப்பட்ட கஷ்டத்துல வந்து நிக்குதுடா. உண்டா இல்லையா? இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. நானும் என்னை நம்பி வந்து நிக்கிற. கலங்க வேண்டாம். திருநாளுக்குள்ள நீ அனுப்பிச்சு வைக்கிற. நீ முயற்சி மட்டும் பாரு. போ வரணும்.
தாயே எந்த ஊரு? அருப்புக்கோட்டையிலிருந்து வந்திருக்குது. உண்டா இல்லையா? உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? தகிரிமாப்போ, நானும் கொஞ்சம் சோதனை போட்டேனாயா. பொன்னாளுக்கு கொஞ்சம் சோதனை போட்டு பார்த்தேன், வருவாளா மாட்டாளான்னு சொல்லி வந்து நின்றாச்சு. போட்டி மக இந்த மதியத்துக்குள்ள ஒரு மாற்றம் கொடுத்து அத்தனைக்குமே விட கொடுத்துருவனாயா. போ வரப்போ, பதறாது பதறாது, போ வரப்போ. பழனி நிக்க சொல் பொன்னால. அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? மனசுக்குள்ள மலையாட்ட போட்டுட்டு நிக்கிற, முடிச்சு கொடுத்தப்பா. நான் சொன்னா சொன்னதுதான், கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுதோ போலியோ, இத விங்கி நிக்காம கைப்பற்றி கொடுத்துறேன். புரிஞ்சுதா? அதே மாதிரி வீட்லயும் கொஞ்சம் இடத்துல நிக்குது, வர்ற அம்மாவாசைக்குள்ள மாற்றத்தை கொடுத்துடலாம். ஆதாயத்தை கை கொடுத்தா கண் தானே போல ஓடியாதுப்பா. புரிஞ்சுதா? அடுத்த அமாவாசைக்குள்ள வந்து நிக்கிற போது சந்தோஷ பிரியமா நிறுத்தி காமிக்கிறேன். உடைச்சு பேச வேண்டியது இல்ல. போ வரப்போ.
பின்னாடி தள்ளு, சாமி கூப்பிடுறது வாங்க, தள்ளுங்க.
அடியா ஓட்டி மகனே, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முன மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குபுரி ஆறா பெரிய நிக்க பட்டியல் வந்து நிக்கிதாயா? போட்டி மகா ஒண்ணு கலங்க வேண்டாம். மளிகை தொழில் இன்னைக்கு படுகலம் சாஞ்சு போச்சு, தலைக்கு மேல சுமை சேர்ந்து போச்சு, சுமை இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து கையேந்தி நிக்கிறியாயா? இதையெல்லாம் மீட்டு கொடுத்து தொழிலை பெருக்கி செல்வாக்க பெருக்கி கடன் எல்லாம் அடைச்சு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னைக்கு கட்டோடைக்கு என்னப்பா, தொழிலுக்கும் சரி செல்வாக்கும் சரி கூட வந்து நிக்கிற, உஷாரா புடிச்சுக்கணும். இது பதறா பதறா இந்தா புடிச்சுக்கோ. கடையில எல்லாம் கூட வை, வீட்டுல வை, கடை வாசப்படியில இறச்சுட்றோம். இதையும் அப்படித்தான் எடுத்து வைக்க அப்படி விசிறி விட்டு மத்ததை நான் பார்த்து வாதை ஒன்னா ஓட்டி மகா இந்த ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து பெங்களூர் இந்த கோட்டையில வந்து இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நின்னு எத்தனையோ மாற்றத்தை கொடுத்து இன்னைக்கு வாழ வச்சு கொடுத்தாச்சாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற பொன்னாளுக்கு சுகப்பிரசவம் ஆகும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? முடிச்சு கொடுத்துறேன் ஐயா. போ வரம்போ. பெங்களூர் அடியா ஓட்டி மகன் இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நின்னு இன்னைக்கு கொஞ்சம் என்னை எடை போட்டு பாத்தியா இல்லையே? கொஞ்சம் எடை போட்டு பார்த்துங்காட்டி நானும் கொஞ்சம் எடை போட்டு பார்த்துட்டேன். எப்படி பாசத்தோட நில்லு, புரிஞ்சுதா? காரண காரியா இருக்குதாயா? நம்பிக்கையோட வந்து நில்லு. நம்பிக்கையோட தான் வர, நான் இல்லைனாலும் சொல்ல வரல, புரிஞ்சுதா? ஒண்ணு தலை தப்பிக்கல, தலை தப்பிக்கல, உண்டா இல்லையா? ஓ இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு தொழிலையும் பறிக்கி செல்வாக்கையும் பறிக்கி இதே பட்டியல பேர் வாங்கி தரனப்பா. புரிஞ்சுதா? பழைய வியாபாரம் உண்டா இல்லையா? ஓ இந்த அப்படி எப்படி வேணாலும் பண்ணிக்கோ, மதியத்துக்குள்ள மாற்றம் கொடுத்துருவேன். உஷாரா புடிச்சுக்கோனு, புரிஞ்சுதா? போ வரம்போ.
ஐயா ஒட்டி மக உள்ள அழுது வெளியே சிரிச்சு நின்னு இன்னைக்கு விடதேடி குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்குது. மூணே அமாவாசையில முத்து போட்டு கொடுத்துறனப்பா, புரிஞ்சுதா? மூணே அமாவாசையில முத்து போட்டுக்கிட்டு இதே பட்டியலுடைய தலைமுறை வச்சு காமிக்கிறனப்பா. இன்னைக்கு படுகளை ஜாஞ்சி போச்சு. இன்னையிலிருந்து மீட்டு கொடுத்த புடிச்சுக்கோ. ஐயா என்னப்பா வேணும்? இல்லத்துக்குள்ள எல்லாம் நிம்மதி இல்லாத நிக்கிறிய. இல்லத்துக்குள்ள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நின்னு இதுக்கெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி பாஞ்சு இன்னைக்கு உள்ள இருக்கிறதா வெளியே போயிறதா அப்படின்னு சொல்லி சும சேர்ந்து போச்சு. சுமையும் மறக்கிறதுக்கு வழி தெரியல. விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்படவான அந்த பாத்து கருப்பு நான் இருப்போம். இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துக்கு பேர் வாங்கி தர்றேன். 3 அமாவாசை வந்து நின்றுட்டு போ. தொடர்ந்து இந்த அப்படி போ. 8 நாளுக்குள்ள ஒரு விட, அப்புறம் தொடர்ச்சியா புடிச்சுக்கோ. ஐயா ஆனா ஒட்டிமாக பெங்களூர் அன்ன தொழில இருந்து என் பட்டியல வந்து கையேந்தி நின்னையப்பா. இன்னைக்கு பட்டி அத்தனை இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சுமை சேர்ந்து சுமையில இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டியல வந்து கையேந்தி நின்று இருந்தியப்பா.
ஆமா ஐயா. ஆமா ஐயா. ஆமா ஐயா.
அந்த இடத்துல இருந்து தொழில என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சிட்டு நின்ன.
ஆமா ஐயா.
இன்னைக்கு தெருவுல நின்ன.
ஆமா ஐயா.
இன்னைக்கு உன்னை அரண்மனையில உட்கார வச்சுட்டுனா உண்டா இல்லையா?
வச்சிருக்கீங்க, வச்சிருக்கீங்க. வச்சிருக்கோம்.
இன்னைக்கு தெருவுல வண்டி போட்டு கடை வச்சுட்டு இருந்தியப்பா.
ஆமா.
இங்க வந்து எத்தனை நாள் ஆகுது?
20 நாள்.
20 நாளுக்குள்ள உனக்கு நான் அள்ளிப்படி இழக்கிற 3 அமாவாசைக்குள்ள மீட்டு தரேன்னு சொன்னேன்.
ஆமாப்பா.
ஆனா அந்த வர்ற அமாவாசைக்குள்ளாரைய உனக்கு கடை அமைச்சு கொடுத்தாச்சு.
ஆமாப்பா.
தொழிலை நல்லபடியா நடத்தணும், புரிஞ்சுதா?
ஆசீர்வாதம்.
அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு பேர் வாங்கி கொடுத்த நாயா இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் வந்து உனக்கு செல்வாக்கு கொடுத்துருவேன். போய் கடையை ஆரம்பி பேர் வாங்கி போடலாம். இந்த அப்படி இந்த தொழிலுக்கு போக்குவரத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சுக்கோ. இந்தா புதுக்கடையில இருந்து எடுத்துட்டு வந்துக்கிறேன். எடுத்துட்டு போய் அங்க பீஸ் நான் வந்து எடுத்து கொடுத்துருப்பா. அதே மாதிரி கோயம்புத்தூர், ஆனா கோயம்புத்தூர் வெளிநாட்டு வேலைக்கு மங்களிக்காரன் போயிருக்கிறான், வர சொல்றான்.
வெளிநாட்டு வேலைக்கு யாருமா?
தாயி ஓட்டி மகள இந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து நின்னு இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு என் பட்டியல வந்து நின்னியாயா? புரியுதா? நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல வந்து நின்னியாயா? உண்டா இல்லையா? உன்ற மங்களிக்காரனுக்கு நோவு நொடி, வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறான், அங்க இருக்கிறதுக்கு வழி இல்லாம இன்னைக்கு நோவு நொடியில மொண்டிக்கட்டுல போட்டு தொழில் முறையில சின்ன போட்டு இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து என் பட்டியல வந்து நின்னானாயா?
ஆமாங்கப்பா.
அந்த மொண்டி கட்ட நெய்ய எங்கெங்கேயோ போய் பார்த்த முடியல, நான் தீர்த்து தாரேன்னு சொன்னேன்.
ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
என் கட்டியில வந்து கையேந்திட்டு போனதுக்கு அப்புறம் தலைக்குப்புறம் விழுந்தானா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
ஒரே அடி புடனடியா போட்டுனாயா?
ஆமாங்க.
புரிஞ்சுதா?
ஆமாங்க.
உடனடியா போட்டு அதுல மேல இருந்தா எடுத்து என்ற கிக்கத்துல வச்சுட்டு வந்துட்டுனாயா.
சரி.
தங்க விக்கிற மாட்டம் அலங்கரிச்சு இன்னைக்கு வெளிநாடு போயிட்டானா?
ஆமாங்க.
அது சொல்ல மாட்டேங்கிறாளா பண்ணா?
போயிட்டேன்.
வெளிநாடு அனுப்பிச்சாச்சு, அள்ளி படியளந்தாச்சு, அம்பாரம் போட்டு கொடுத்தாச்சு. திருவிழாக்கு வேண்டினது செஞ்சு போடணும், அன்னத்துக்கு அன்னதானத்துக்கு உன்னால முடிஞ்சதை செய்ய.
சரி. சரி.
அதே மாதிரி இன்னொரு முறையை போட்டு மனசுல நினைச்சிட்டு நிக்கிற துணிஞ்சு நடத்தாயா.
ஆமாங்க.
வர்ற அமாவாசைக்குள்ளார அது கூட கொடுத்துருந்தப்பா.
சரிங்க.
இந்த புடிச்சுக்கோ, சொல்றது புரிஞ்சுதா?
சரி.
இந்த ஓ பாருங்க.